ஓட்டு வாங்கல அப்படின்னா பாட்டி காலத்துல இருந்து போராடுற, ஓட்டு வாங்கலைன்னா புள்ளியோ தலையில மண்ணள்ளி கொட்டுறதுக்கு சமம். உண்மையாலுமே நாங்க பெருசு பெரிய வார்த்தை சொல்றோம்னு நினைச்சு பார்க்காதீங்க. என் பிள்ளையெல்லாம் பார்த்து 5 நாள் ஆகுது. 2 பொம்பளை புள்ள எனக்கு உசுறு மாதிரி அதுங்க. அதை பார்க்காம இங்க இப்ப நான் 5 நாளா இந்த ஊரை சுத்திட்டு கிடக்கேன். காரணம் என்னன்னா இதுதான் வாழ்க்கை, என் பிள்ளைக்குமான வாழ்க்கை. இது விக்கிரவாண்டிக்கு மட்டும் இடைத்தேர்தல் கிடையாது. உலகத்துல இருக்கக்கூடிய 2.5 கோடி பேரும் இந்த இடைத்தேர்தலாம் பார்த்துட்டு இருக்கிறான். நம்ம சமுதாயத்தையும் தாண்டி மற்ற சமுதாயம் பார்க்கறான். இதுல விக்கிரவாண்டியில ஜெயிச்சாதான் சாதிவாரி கணக்கெடுப்பு நடக்கும், அத்தனை பேருக்கு இடஒதுக்கீடு கிடைக்கும்னு.
ஆமா.
நீங்க தயவு செஞ்சு, நீங்க மட்டும்தான் குலசாமி எங்களுக்கு இப்போதைக்கு. எங்களுக்கு நாங்க கும்பிடுற குலதெய்வத்துக்கு அடுத்தபடியா உங்க எல்லாம் வேண்டி கேட்டுக்கிறேன். நீங்க தான் எங்களை இருந்து காப்பாத்தணும், என் புள்ளையோட காப்பாத்தணும். தயவு செஞ்சு எல்லாரும் தயவு செஞ்சு மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க. இதெல்லாம் இதுவும் என் பாட்டி மாதிரி தான், இதுவும் எங்க அக்கா தான், எங்க தங்கச்சி தான். அதெல்லாம் எல்லாம் மறந்து நீங்க ஒரு எல்லா யார்ட்டையும் நாங்க என்ன, என் புள்ளையோட எதிர்காலமும் உங்க கையில தான் இருக்கு.
அது சொன்னோம்.
எல்லாரோட எதிர்காலமும் உங்கள்கிட்ட தான் இருக்கு.
எல்லார் பிள்ளையும் எதிர்காலத்துல தான்.
வேற வேற யார்ட்டையும் நாங்க போய் எதையும் கேட்க முடியாது.
பேரன்ல இருந்து பேத்தில இருந்து மாமன்ல இருந்து அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பில இருந்து எல்லாரும்.
எல்லாம் மாம்பழத்துக்கு ஓட்டு போடுமா. இங்க பாருங்க, உங்க தலைமுறைலாம் நீங்க கண்டிப்பா அனுபவிச்சிருப்பீங்க. எல்லாம் இங்க பாருங்க, உங்க பாருங்க, உங்க காலத்துல கண்டிப்பா அனுபவிச்சிருப்பீங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இடஒதுக்கீட்டோட அருமை, சரிங்களா? எல்லாரும் உங்களுக்கு எல்லாம் சொல்லி தெரிய வைக்கணும்ன்ற அவசியமே இல்லை. உங்களுக்கு எல்லாம் தெரியும். நீங்க எல்லாம் தெரிஞ்சு நீங்களா எல்லாத்தையும் சொல்லணும். என்ன நினைக்கிறான், ஒரு ஓட்டு 2 ஓட்டு மாறிடும் அப்படின்னு நினைக்கிறான். வன்னியர்கள்லாம் கிள்ளிக்கிற மாதிரி நினைக்கிறான். ஒரே ஒரு வெளியில நான் சொல்றதுக்கு இல்ல, ஒரே ஒருத்தவன் கூட வன்னியர்களை இப்ப மதிக்கிறது கிடையாது. காரணம் என்னன்னா, இன்னைக்கும் சரி வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க முடியாதுன்னு சட்டமன்றத்துல சொல்லிட்டு நம்மள்ட்ட ஓட்டு வாங்கிட்டு போயிடலாம்னு நினைக்கிறேன். இந்த தங்கம், இந்த தங்கம், உனக்காக தாண்டி நாங்க போராடுறோம், உனக்காக தான் போராடுறோம்.
ஆமா
நீ ஏதாவது வந்தாதான் உன் காலமாவது நல்லா இருக்கட்டும் தான் நாங்க போராடுறோம். வேற எதுவும் கிடையாது. எங்க காலம் போச்சு, எங்க அப்பா காலம் போச்சு, எங்க தாத்தா காலம் போச்சு, அடுத்து எங்க புள்ளைய காலமாவது நல்லா இருக்கணும் தான் போராடுறோம். தயவு செஞ்சு உங்களுக்குலாம் ரொம்ப உரிமையோட கேட்டுக்கிறேன். எல்லாம் எப்படி சுத்தி பார்த்தாலும் எல்லாம் சொந்தக்காரங்களா தான் இருப்பீங்க. எல்லாம் அத்தை பெருமா சின்னம்மா பாட்டி அப்படிதான் இருப்பீங்க.
ஆமா.
உரிமையா
ஏமா இப்ப
சொல்லு.
சொந்தக்காரர் தான், நம்ம பக்கத்து கொள்ளுக்காரர் தான்.
அம்மா இப்ப திமுகவுக்கும் உங்களுக்கு என்ன உறவு?
ஒண்ணும் இல்லை.
ஆனா பாட்டாளி மக்கள் கட்சியும் உங்களுக்கும் உறவு இருக்கு, உங்களுக்கும் எங்களுக்கும் உறவு இருக்கு. ஆனா திமுக காரனுக்கும் உங்களுக்கு உறவே கிடையாது. புரியுதா?
நாங்க உரிமையோட வந்து உங்கள்ட்ட கேட்க முடியும்.
ஆமா, அவங்களுடைய நோக்கம் நம்ம ஓட்டை பிரிச்சு அவங்க ஜெயிக்கணும்னு நோக்கத்துல இருக்காங்க. அந்த நோக்கத்தை நம்ம முறியடிக்கணும். அதுக்கு நீங்கள் எவ்வளவு சொன்னாலும் சரிதான், தயவு செய்து உங்களை நாங்க உண்மையிலுமே தான். இப்ப நாளைக்கெல்லாம் ஒவ்வொரு பெண்களும் காலில் விழுற மாதிரி தான்
நாங்க 10 பேரு
இப்ப எங்களுக்கு ஒண்ணும் இல்லை, எங்களுக்கு கடைசி வாய்ப்பு, இதை விட்டுட்டா அடுத்த வாய்ப்பே இல்லை.
இருக்கும். ஆமா, வாய்ப்பே கிடையாது.
இங்க பாருங்க, நான் தான் அப்படியே சொல்லிட்டேன்.
ஆமா.
இங்க பாருங்க, நீங்க மாம்பழத்துக்கு ஓட்டு போடல அப்படின்னா இனி ஒரு வாய்ப்பே இல்லை. புள்ளியோல கொண்டு போய் நடு ரோட்ல நிறுத்தி, பாருங்க, புள்ளியோல கொண்டு போய் நடு ரோட்ல நிறுத்தி தலையில மண்ணள்ளி கொட்டுறதுக்கு சமம். இது மாதிரி வேற வாய்ப்பே இல்லை.
போடு.